மானூர் பஞ்சாயத்தில் கிராம சபை கூட்டம் இன்று நடைபெற்றது. மானூர் பஞ்சாயத்து தலைவர் பராசக்தி செல்வின் தலைமை தாங்கி பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்றார். இந்த கூட்டத்தில் பற்றாளர் லலிதா, கிராம நிர்வாக அலுவலர் ராஜேஸ்வரி, ஊராட்சி செயலர் மொய்தீன் அப்துல் காதர், வேளாண்மை உதவி இயக்குனர் இசக்கியப்பன், வேளாண்மை அலுவலர் ராமகிருஷ்ணன், சிவசுந்தர், மொழிபெயர்ப்பாளர் யாக்கோபு உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
அதே போல் ஏதாச்சும் கொஞ்சம் ஆசை இந்த அப்படி இல்லை மேலே ஒரு ஆசை சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணியிருக்கோம். அதே போல் ஒவ்வொரு ஒவ்வொரு தெருக்கள் ஏதாச்சும் வாய்ப்புகள் இருக்குது, அப்படி மாற்றலாம் அப்படின்னு ஏதாவது அதை எழுதி கொடுங்க. ரொம்ப நம்ம வந்து என்ஆர்ஜிஎஸ்ல கொடுத்துருக்கு. இந்த
அந்த ரோடு வந்து 25 வருஷம்.